Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். அண்மையில் கொழும்பு நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு குற்றவாளிக்கு முப்பது வருட கடூழிய சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டுச்சு. அதாவது பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நட்டஈடா நீங்க எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லியும் தீர்ப்பாச்சு. அதை எடுத்துக்காட்டா முன்மாதிரியா வச்சு இன்னும் ஒரு தண்டனையும் அதே பாணியில கொடுக்கப்பட்டிருக்கு. திருகோணமலை நீதிமன்றத்தின் மூலமாக நீதிபதி என் எம் எம் அப்துல்லா மூலமாகத்தான் இந்த அதிரடியான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே தற்போது பேசப்படுகின்ற ஒரு தீர்ப்பாகவும் இது பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்றத வாங்க போய் பார்த்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமையாளிக்குத்தான் முப்பது வருட கடூழிய சிறை தண்டனையும் மூன்று லட்சம் ரூபாய் அபராதமும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீங்க கொடுக்கணும் என்று சொல்லி அதிரடி தீர்ப்பு என் எம் எம் அப்துல்லா நீதிபதி மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நாற்பத்தொரு வயதான சம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஒருத்தர் ரெண்டாயிரத்து பதினெட்டு ஏப்ரல்ல இருந்து மே வரைக்கும் ஒரு சின்ன சிறுமிய மூன்று முறை துஷ்பிரயோகம் பண்ணது சந்தேகத்துக்கு இடம் இல்லாம விசாரணைகள்ல உறுதியாகுது. அதனால்தான் அவருக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்படுது. பாதிக்கப்பட்ட சிறுமி சார்பா அரசு சட்டத்தரணி நசிகேசன் அவர்கள் முன்னிலையாகித்தான் தன்னுடைய வாதங்களை முன்வைச்சு நிரூபிக்கிறாரு, இது இவர் செஞ்ச குற்றம்தான் அப்படின்னு சொல்லி. அதற்கான தீர்ப்பு தான் ரொம்ப நாளைக்கு அப்புறமாக முப்பது வருட சிறை தண்டனையாகவும் மூன்று லட்சம் அபராதமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட சிறுமி திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில தான் வசிச்சு வந்திருக்காங்க. இதனை சாதகமாக பயன்படுத்திய குற்றவாளி தான் அந்த சிறுமி கிட்ட மூன்று முறை பாலியல் துஷ்பிரயோகத்துல ஈடுபட்டிருக்கார் அப்படி என்பது உறுதியாகி தற்போது அவருக்கு எதிராக தண்டனையும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு முன்னாடி கொழும்புலையும் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு சிறுமியை கடத்தி கொண்டு போய் மருதானை பகுதியில துஷ்பிரயோகம் பண்ணவருக்கு முப்பது வருட கடூழிய சிறை தண்டனையும் கொழும்பு நீதிமன்றத்தினால கொடுக்கப்பட்டதும் எல்லோரும் அறிஞ்ச விஷயமா இருக்கும். அதை எடுத்துக்காட்டாக எடுத்துத்தான் இப்படியான ஒரு தீர்ப்பும் வழங்கப்பட்டதா என்பதும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாகவே நீதிபதிகள் எந்தவித தயக்கமுமின்றி இந்த குற்றவாளிகளுக்கு இப்படியான தண்டனை கொடுப்பதற்கு காரணம் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இப்படியான அதீத தண்டனை, கடுமையான தண்டனைகளை கொடுக்கும் போதுதான் இப்படியான பாலியல் துஷ்பிரயோகம் உட்பட்ட பாரிய குற்றங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சமூக நலன் விரும்பிகளும் கருத்து சொல்லியிருக்காங்க. இந்த அதிரடியான தீர்ப்பு திருகோணமலை நீதிமன்றத்தில் மிக நீண்ட காலத்துக்கு பின்னராக வழங்கப்பட்டதான் தற்போது பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.